Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். இந்த நாளிலையும் கூட நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன செய்கிறோம், நம்மளை அறியாமலே. ஏன்னா இந்த உலகம் வந்து நமக்கு நிரந்தரமற்ற ஒரு உலகம். நம்ம எதை எங்கே எப்படி செய்கிறோம்னு தெரியல. இந்த உலகத்துல பஞ்சங்கள் வருது, கொள்ளை நோய்கள் வருது, நமக்கு மழை, காற்று, என்ன வறுமை, இந்த மாதிரிலாம் நிறைய காரியங்கள் நம்ம சந்திச்சு வருகிறோம். இது மாதிரி என்னதுன்னா, நமக்கு சில கஷ்டங்கள் வரும்போது நம்ம செய்வதறியாது என்னதான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நமக்கு தெரியாமல் சில காரியங்களை நம்ம சிக்கிக்கொள்கிறோம். அதில் இருந்து நம்ம விடுபடுகிறது எப்படி என்று சொல்லி நம்ம இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி என்னது என்று புரியாமலே ஒரு சிலவங்க என்ன செய்தாங்க, உலக பிரகாரமான சில கஷ்டங்களை சந்திச்சுட்டு அதிலிருந்து எப்படி வெளிவருறதுன்னு தெரியாமல் சந்திச்ச ஒரு நபரை பற்றி நம்ம இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். அருமையான தெய்வ பிள்ளைங்களே, பார்த்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், தெய்வ சமூகத்தில் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எந்த இடத்துல நம்ம வீழ்ந்திருக்கோம், எங்கேருந்து நம்ம எப்படி விடுபட முடியும் என்று தேவன் நமக்கு சில ஆலோசனைகளை தருகிறார். வேதம் வந்து நமக்கு தேன் கூடு போல, அது ஒவ்வொரு நாளும் தேனிலும் இனிமையான அந்த வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தையில நம்ம ஊறி போய் நம்ம நிறைய நம்ம என்ன செய்யணும், உள்ள நம்ம பருகி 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 அதை நம்ம உண்டு, அதை நம்ம அது ஆண்டவருக்குள்ள அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம என்ன செய்யலாம், அதை வந்து நமக்கு ஒரு நாளும் தெவிட்டவே தெவிட்டாது. அந்த அளவுக்கு இனிமையான வேர்டு தான் அந்த பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தை. அது அவருடைய பரிசுத்த வார்த்தை. அந்த வார்த்தையை நமக்கு கற்றுக் கொடுக்கறதுலேருந்து நம்ம ஒருவேளை இந்த நாளில் நம்மளில் நிறைய பேர் என்ன செஞ்சுருப்போம், நம்மளை அறியாமே சில காரியங்களில் நம்ம என்ன செஞ்சுருப்போம், விழுந்திருப்போம். எப்படி எழுந்திருக்கிறதுன்னு நமக்கு தெரியாமல் இருப்போம். சில நஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்திருக்கலாம், சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற நம்ம வந்து இந்த வேதம் கற்றுக் கொடுக்கிறபடி எப்படி வெளியில் வரலாம், எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம வாசித்து இந்த நாளில் அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இதே மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களுடைய பாடுகளை கர்த்தர் எப்படி அவங்க வெளியில வந்தாங்க, ஆண்டவர் எப்படி அவங்கள ஆசீர்வதிச்சாருங்கிறத நம்ம வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். அல்லேலூயா. அந்த நாள் ரூத் எழுதின புத்தகம் 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள். அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது, ஹல்லேலூயா. இங்கே வந்து நம்ம நகோமியை குறித்து நம்ம பார்க்கிறோம். ரூத்து நகோமி தான் இந்த சாப்டர் எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச ஒரு சாப்டர் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவெடுத்து என்ன செய்றாங்க, பெத்லகேமுக்கு வந்தாங்க. பெத்லகேம்னா என்னன்னா அப்பத்தின் வீடு. அப்ப நம்ம ஒரு சரியான இடத்துக்குள்ள அவங்க வந்துட்டாங்க அருமையான தெய்வ பிள்ளைகளே. அப்ப பெத்லகேமுக்கு வந்த போது, அப்ப நம்ம முதல்ல வந்து அந்த அப்பத்தின் வீடாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற இடமாகிய இந்த வீட்டுக்குள்ள அவங்க வந்துட்டாங்க அருமையான தெய்வ பிள்ளைகளே. இவங்க வந்த உடனே, இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இவங்க வந்து என்ன செய்தாங்க, நிறைவுள்ளவங்களா போனாங்க, இப்போ ரொம்ப குறையா இருக்காங்க அப்படின்னு. ஒருவேளை நம்ம என்ன செய்யலாம், இதே மாதிரி நம்மளிலும் கூட நிறைய பேர் என்ன செய்யலாம், நிறைவா நம்ம ஒரு காலம் இருந்திருக்கலாம், கர்த்தருக்குள்ள நம்ம வாழ்ந்திருக்கலாம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கலாம். நம்மளை பார்த்து மற்றவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, நம்மளை பார்த்து தேவனுக்குள்ள நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு சூழ்நிலைகள் நம்ம என்ன செஞ்சிரோம், சில நேரம் நம்ம குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள்னால இந்த நகோமி அம்மாவை போல நம்ம பேக் அடிச்சு என்ன செஞ்சிருப்போம், வெளியில வந்து ஒரு வேளை போயிருந்திருக்கலாம். வெளியில போயிட்டு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம இந்த அம்மாவை போல என்ன சில இழப்பீடுகள், சில ஆசீர்வாதங்களை நம்ம இழந்திருக்கலாம். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு சரியான தீர்மானம் எடுத்து இவங்க இருவரும் வந்து அந்த பெத்லகேமுக்குள்ள வந்துட்டாங்க. அதே போல நம்மளும் வந்து கிறிஸ்துவாகிய நமது கூடாரமாகிய அந்த வீட்டுக்குள்ள, அந்த அப்பத்தின் வீட்டுக்குள்ள நம்ம உள்ளக்க வரும் பொழுது, கண்மலையாகிய கிறிஸ்துவுக்குள்ள வரும் பொழுது அப்போ நமக்கு என்ன செய்யுது, ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது. இவங்க அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே என்ன செய்யறாங்க, எல்லாருமே ஒரு மாதிரியா நல்லா சொல்றாங்க, வந்துட்டாங்க இவங்க தானே அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்களே என்ன செய்யறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அவங்க வந்து என்னது, இல்லை இல்லை என்னை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனாலும் இவங்க வந்த இடம் வந்து என்னது, சரியான ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எங்க இருக்கணுமோ, ஒருவேளை எதுலையாவது ஒண்ணுல தவறி இருந்திருக்கலாம், தேவனுடைய வார்த்தையை விட்டு அவருடைய சித்தத்தை விட்டு நம்ம மாறாய் போயிருந்தா நீங்க என்ன செய்யுங்க, இன்னைக்கு இந்த நாளில முடிவெடுத்து நீங்க உள்ள வந்துருங்க. உள்ள வந்துட்டாலே நமக்கு என்னது, வழிகாட்டியாகிய கிறிஸ்து நமக்கு சரியாய் வழிகாட்ட வந்துருவார். ஆண்டவர் இவங்களை வழிநடத்தி வரும் பொழுது இவங்க என்ன செய்றாங்க, இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பார்த்தா, மோவாபிய ஸ்திரியான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களிலாவது தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள். அல்லேலூயா. இப்ப இந்த பெத்லகேமுக்குள்ள அவங்க வந்துட்டதுனால எங்க போய் நான் என்ன செய்றேன், நான் கதிரை பொறுக்க நான் போறேன்னு சொல்லி என்ன செய்றாங்க, எந்த ஒரு பயமும் எந்த சலனம் இல்லாம அவங்க புறப்பட்டு போறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே வந்து இவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, பயம் இல்லாம என்ன செய்றாங்க, ஒரு அந்நிய தேசத்து பெண்ணு, இவங்களுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ள என்னது வந்துருச்சு, இங்கே நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது, யாருக்கண்ணையாவது எனக்கு கண்டிப்பா என்ன செய்யும், தயை கிடைக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு ஒரு நிச்சயத்தோடு அவங்க கடந்து போறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, கடந்து போகும் பொழுது அவங்க போய் கதிர் பொறுக்குன அந்த நிலம் வந்து யாருடையதுன்னா போவாசுடையது. அந்த போவாஸ் என்ன செய்யறாரு, 2ஆம் அதிகாரம் 11, 12 நம்ம வாசித்தோம்னா, போவாஸ் வந்து அதாவது போவாஸ் வந்து என்ன செய்றார், அவர் கண்களில் தயவு கிடைக்கிது. 2ஆம் அதிகாரம் 2 12ஆம் வசனத்துல என்ன சொல்றாரு, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இது இவங்க எடுத்த முடிவு வந்து சரியா எடுத்துட்டாங்க. சரியா எடுத்து அந்த அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமுக்குள்ள வந்த உடனேவும் அவங்க யார்கிட்டையும் போய் விசாரிக்கல, எங்க போக ஏது போக எந்த பக்கம் போக அந்த பக்கம் போகவா யார்கிட்ட போக எந்த இடத்துக்கு போக எதுவுமே விசாரிக்கல. வந்து அவங்க வந்த இடம் வந்து ஒரு சரியான இடத்துக்குள்ள வந்துட்டாங்க. அப்ப அப்பத்தின் வீடாகிய இந்த பெத்லகேமுக்குள்ள வந்ததுனால இவங்களை வழி நடத்துறதான தேவனை அவங்களை சரியாய் வழி நடத்துகிறார். இவங்க இந்த பொண்ணு போறது வந்து என்னது, அது போவாசுடைய சரியான ஒரு போக வேண்டிய ஒரு வயல் நிலத்துக்குள்ள போயிட்டாங்க. அவங்க செய்ய வேண்டிய காரியங்களை வந்து என்ன செய்கிறாங்க? நேர்த்தியாய் செய்கிறாங்க. அப்போ தீர்மானம் வந்து என்ன செய்யுது? சரியாக எடுக்கணும். ஏதாவது ஒரு ஊருக்கு பஸ் ஏறி போகாத அளவுக்கு எங்கே போகணும், எங்கே நம்ம விட்டோம், அந்த இடத்துக்கு போகும் பொழுது தான் நம்ம இழந்து போனதுகளை தேடவும் ரட்சிக்கவுமே வந்த கிறிஸ்து இயேசு நம்மளை என்ன செய்வார்? தேடிக்கொள்ள தக்க நம்மளை பயன்படுத்துவார். அவர் நம்ம எப்பொழுது வருவோம் என்று சொல்லி தேடிக்கொண்டே இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க என்ன செய்யுங்க? இந்த நாளில் ஒரு முடிவு பண்ணுங்க. முடிவெடுத்து நான் எங்கே விட்டிருக்கேன், எங்கே தொலைத்தேன், நான் இருக்க வேண்டிய இடம் எதுவோ அந்த இடத்துக்கு போகும் பொழுது நிச்சயமாகவே என்னுடைய மணவாளனாகிய கிறிஸ்து என்னை நடத்துவார், அவர் கைவிட மாட்டார் என்று சொல்லி அவங்க தீர்மானம் எடுத்து உள்ள வரும் பொழுது இங்கே வந்து என்ன செய்றாங்க? அந்த வழி நடத்துகிறவர் வந்து விசாரிப்பில்லை, யார்கிட்டையும் கேட்கல, இவங்களா போறாங்க. ஏன்னா நுழைந்தது இடம் வந்து என்னதுன்னா பெத்லகேம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம சரியான முடிவு எடுத்தோம்னா நம்ம வழி நடத்துகிறவர் என்ன செய்வார்? போக வேண்டிய தூரத்தை நமக்கு காண்பிப்பார். எந்த இடத்துக்கு போகணும், எங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், ஆவிக்குரிய ஆகாரம் எங்க கிடைக்கும், பரிசுத்தாவின் நிறைவு எங்க போஷிக்கப்படும், தண்ணீர் நமக்கு எங்க கொடுக்கப்படும் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்ம அவருக்குள்ள அதனால ஒப்பு கொடுத்து நம்ம என்ன செய்வோம்? நம்ம வந்து காரியங்களை செய்ய நம்முடைய செய்கைக்கு ஏற்ற பலனை நம்ம அனுபவிக்கணும்னா நம்ம எங்கே இருக்கணுமோ அங்கிருந்து செய்ய நம்ம ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போறார்? பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அதனால இந்த ரூத்து நகோமி அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அதனால தான் போவாஸ் அவங்களை பார்த்து ஒன்று சொல்றாரு, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு, அவர்கிட்ட வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான வேர்டு, எவ்வளோ அருமையான வார்த்தை, எவ்வளோ தேறுதலான வார்த்தை. அப்போ நீ வந்து வந்த இடம் கரெக்டு தான். நீ அவரை தேடி வந்துட்ட, அவருக்கு இல்லை வந்துட்ட, அவருக்கு கீழே வந்துட்ட, அவர்கிட்ட நீ அடைக்கலம் தேடி வந்திருக்க, அவர்கிட்ட நீ பிழைப்பு தேடி வந்திருக்க. அதனால உனக்கு வந்து என்ன எப்பயுமே எனது குறைவு என்பது இருக்கவே இருக்காது. நீ நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள போற. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலேயும் கூட வாழ்க்கையை விட்டுட்டு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஃபெயிலான ஒரு அனுபவம் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில எதையாவது சொத்துக்களையோ பொருட்களையோ உடைமைகளையோ எதையாவது இழந்திருக்கலாம். ஆவிக்குரிய நிலைமைகளை நீங்க இழந்திருந்திருக்கலாம். எதுவோ இழந்து நீங்க நின்றீங்கனாலும் இந்த நாளிலே நீங்க ஒப்பு கொடுங்க. நீங்க சரியான இடத்துக்கு வாங்க, தேவ சமூகத்துக்கு வாங்க. அவர்கிட்ட வரும் பொழுது, அப்பத்தின் வீடாகிய அந்த பெத்லகேமுக்கு வரும் பொழுது அவர்களை கைடு பண்ணி கர்த்தர் வழி நடத்தின தேவன் இந்த நாளிலே உங்களையும் வழி நடத்தி காக்கிறதுக்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருக்கு கீழே நீங்க வாங்க. இவங்க வரும்பொழுது என்ன செய்றாங்க? மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் அதனால என்ன செய்ய போறோம்? இந்த நாளில ஜெபிக்க போறோம். நீங்க இழந்து போனது அனைத்தையும் இரட்டிப்பாய் ஆண்டவர் உங்களுக்கு தரப்போறார். ஏன்னா அவருடைய சமூகத்தை நாடி வந்த ஒருத்தரையும் அவர் ஒரு நாள் விட மாட்டார். நம்ம ஜெபம் பண்ணலாமா? கவலைப்படாதீங்க.
என்னடா நம்மளை விட்டு நிறைய பொருட்கள் போயிடுச்சே, உடைமைகள் போயிடுச்சே, என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம நிற்கலாம். எல்லா தடையும் உடைக்கப்பட்டு நம்மளிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட அனைத்து பொருட்களும் நம்மளை தேடி வரப்போகுது. நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஹல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது Pas. Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.